ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
C B I என்பது அமித்ஷா அவர்களுடைய நரக பிரதமருக்கு ரிப்போர்ட் பண்ணாலும் அமித்ஷா அவர்களுடைய கைக்கு வந்திருந்தது. அதனாலதான் சிபிஐ வழக்கு என்பது உடனே தீர்வாயிரும், உடனே நியாயம் கிடைச்சிருங்கிறதெல்லாம் வெறும் அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ வெறும் அது வெறும் கண் துடைப்புத்தான். திரு அமித்ஷா கையில் சிபிஐ இருக்கு. சிபிஐ அவர் எப்படி பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரோ, எல்முருகன் சொல்றாப்புல பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரா இல்ல திரு அண்ணாமலை சொல்றாப்புல பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்கிறத திரு அண்ணாமலை அமித்ஷா அவர்கள் தான் முடிவு செய்வார்.
சிபிஐக்கு வசம் போறதுனால பாஜக பின்னாடி இருந்து இயக்குது, பாஜக பிடியில் வந்து விஜய் சிக்கி கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது அப்படி யாராவது நேரடியாக தலைவர்கள் சொல்லுவாங்களான்னு தெரியல. சொன்னாங்கன்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். ஏன்னா நீதிமன்ற தீர்ப்புக்கு நீங்கள் பின்னணி வைக்க முடியாது. பாஜக விஜய்க்கு பின்னாடி இருந்து இயக்குன்னு சொல்லலாம், அதில் வந்து பிரச்சனை பொலிட்டிக்கல். பாஜக விஜய்க்கு பின்னாடி இருக்கிறதுனால விஜய்க்கு ஆதரவாக பாஜக சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லி ஜட்மெண்ட் வாங்கி கொடுத்துருச்சுன்னு சொன்னால் அது கண்டெம்ட். அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களான்னு தெரியல, சொல்ல மாட்டாங்க நான் நம்புறேன்.
சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதுனால பாஜகவின் பிடியில் விஜய் சிக்கி கொண்டார் அப்படிங்கிற மாதிரி
அதை தான் சொல்ல, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது பாஜக கிடையாது, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது தவெக கிடையாது, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது இரு நீதிபதிகள் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு. உச்ச நீதிமன்ற அமர்வு பாஜக சொன்னதை கேட்கிறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், ஒரு பாயிண்ட். அப்படியே கேட்கணும்னு சொல்லுவோம், இஃப் அப்படி சும்மா. அப்போ உயர் நீதிமன்றம் சொன்னது, உச்ச நீதிமன்றம் சொன்னது பாஜகவை கேட்டு, உயர் நீதிமன்றம் சொன்னது திமுக கேட்டு ஒத்துக்க முடியுமா? இப்படி கோர்ட்டெல்லாம் நீங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? நாம எல்லாருக்குமே தெரியும், உச்ச உயர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தவர் அவருடைய குடும்பத்தினர் வந்து அரசியல் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய உச்ச உயர்நீதிமன்ற நீதியரசர் வழ தீர்ப்பு வழங்கினவருடைய குடும்பத்தினர் அரசியல் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி குடும்பத்தினர் அரசியல் இருக்கிறாங்க. பி ஆர் கவாய் அவருடைய சொந்த சகோதரர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ரன் பண்றாரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசருடைய சொந்த சகோதரர் is running a political party. அப்ப அந்த கேஸ் ஏதாவது சுப்ரீம் கோர்ட் வந்துச்சுன்னா நாம நம்புறோம் நீதிமன்றங்களை. உங்களுக்கு புரியுங்களா? நாம நம்புறோம். இவருக்கு ஒரு அரசியல் பின்னணி இருக்கு, அவருக்கு அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது தீ நீதிமன்ற சேர்ல உட்கார்ந்துட்டாங்க, நாங்கள் வேற. திரு சந்துரு அவர்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் தெரியாதா யாருக்கும்? நீதியரசர் சந்துரு இருந்தார்ல, அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் யாருக்கும், பொலிட்டிக்கல் லீனிங் யாருக்கும் தெரியாதா? தீர்ப்பு வழங்கின போது ஒரு நியாயமாக வழங்கினார்னு நம்புறோம். இல்லைன்னா நம்ம அப்பீலுக்கு போகிறோம். அவரை தமிழகம் கொண்டாடிச்சா இல்லையா? அவருடைய பொலிட்டிக்கல், அவருடைய இடதுசாரி சிந்தனையாளர் யாரா மறுப்பாங்களா? அவர் மறுப்பாரா? அப்போ இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒருத்தர் வந்து எப்படி நியாயமாக ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார்? நம்ம யாருமே சொல்லியே நம்ம கொண்டாடணுமே அவருடைய தீர்ப்புகளை, அதுதான் பார்க்கணும். அப்போ நம்ம என்ன பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னு நினச்சா கூட நம்ம அந்த சேர்ல சேர்ல உட்காந்து நியாயமாக பேசுவாங்க நம்புகிறோம். அப்போ உச்சநீதிமன்றம் ஏன் கலர் கொடுக்க பார்க்குறீங்க? உச்சநீதிமன்றம் கலர் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக உயர்நீதிமன்ற கலர் வந்துருமா வராதா? இதுதான் தெரியல. அந்த விஷயத்தை ஏன் அவங்க மறக்கிறாங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னாடி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொன்னால் அது உயர்நீதிமன்றத்துக்கும் பொருந்திடும். அப்போ இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல முடியும். அதுதான் இது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய விரும்புகிறாங்களான்னு பார்க்கணும்.
தீர்ப்பைங்கிறத தாண்டி சிபிஐ வந்து மத்திய அரசின் கையில இருக்கு. ஸோ மத்திய அரசின் பிடியில், அதாவது பாஜகவின் பிடியில் வந்து விஜய் அவர்கள் சிக்கி
தமிழ்நாடு காவல்துறை யார் கையில் இருக்கு? தமிழ்நாடு காவல்துறை யார்? அஸ்ரா கார்க்கு ஐஜி வந்து நியாயமாக விசாரிப்பார்னு சொன்னாங்க. தமிழ்நாடு அரசு சர்டிஃபை பண்ணுது, சரிங்களா? அஸ்ரா கார்க் யார் ரிப்போர்ட் பண்ணுறாரு? உள்துறை செயலர் தான் ரிப்போர்ட் பண்ணணும். உள்துறை செயலர் வந்து என்னென்னலாம் நாங்கள் சரியாக பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் அவங்க தப்பாக அப்படின்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்போ அஸ்ரா கார்க் ஐஜி ஹோம் செக்ரட்டரி மீறி சொல்லிடுவாரா? அஸ்ரா கார்க் நியாயமான நம்ம யாருமே மறுக்கலையே. நம்ம அவர் வந்து முன்ன எஸ்பிஆர் இருந்த காலத்தில் பார்த்துருக்கோமே. அப்போ நாம நம்புறோம், நீங்கள் நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு புரியுங்களா? சிபிஐ விசாரணை. அப்போ தமிழ்நாடு போலீஸ் யார் கண்ட்ரோல் இருக்கு? சரி, எவ்வளோ case law and order police இருக்கக்கூடியதை சிபிசிஐடிக்கு மாத்துறீங்க. அப்போ லா அண்ட் ஆர்டர் போலீஸை நீங்கள் நம்பலையா? தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்பலையா? உங்களுக்கு புரியுங்களா? சிபிசிஐடி தமிழ்நாடு அரசு ஏமாத்துது, தமிழ்நாடு அரசு போலீஸ் தானே. அப்போ இந்த போலீஸ் வந்து தப்பாக செஞ்சிடும், அந்த போலீஸ் சரியாக செஞ்சிருமா? ஒரு ஸ்பெஷலைசேஷன் இருக்குதுன்னு நினைக்கிறோம், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னு நினைக்கிறோம், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும். சிபிஐன்னு ஒன்று இருக்கும்போது என்ஐஏன்னு ஒன்று இருக்குது, ரெண்டுமே சென்ட்ரல் தானேங்க. ரெண்டுமே எதுக்கு என்ஐஏ? அப்போ இவங்களுக்கு வந்து கிரிமினல் கேசஸில் எக்ஸ்பர்டைஸ் இருக்குது, இவங்களுக்கு டெரர் கேஸில் எக்ஸ்பர்டைஸ் இருக்குது, இதுக்குன்னே ஸ்பெஷலாக உருவாக்குறோம். உங்களுக்கு புரியுங்களா? மிலிட்ரி இருக்குது, பாராமிலிட்ரி இருக்குது, சிஐஎஸ்எஃப்னு ஏன் ஒன்று கொண்டு வரோம்? இவங்களுக்கு தொழில் பாதுகாப்பில் ஒரு எக்ஸ்பர்டைஸ் கொடுக்குறோம். அப்படி ரெடி பண்ணிட்டு இதில் நீங்கள் ஏன் அவமரியாதை நினைக்கிறீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் சிபிஐ இருக்குன்னு தமிழ்நாடு கண்ட்ரோலில் போலீஸ் இருக்குன்னு ஒத்துக்கிடுவீங்களா? அது சிறப்பு சுதந்திரமாக செயல்பட சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா? அப்புறம் இப்போ நீங்கள் இந்த சம்பவம் நடந்திருக்கேன், நாற்பத்தோரு உயிர் பலியாக இருக்கேன், கரூரில் எந்த காவல்துறையாவது நீங்கள் தொட்டிருக்கீங்களா? மேலேருந்து கீழே வரைக்கும் யாராவது ஒருத்தர் பொறுப்பாக்கிறீங்களா? அவங்களுக்கு தார்மீக பொறுப்பு கூட இல்லையா? யாரும் இன்னும் செய்யலை, ஏன் தார்மீக பொறுப்பு இல்லையா? அப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து எஸ்பி தான் கள்ளச்சாராயம் வித்தாரா? அப்போ அவர் வித்தாரா? அவருக்கு அவர் லஞ்சம் வாங்கினாரா? ஏன் மாற்றணும் அவரை? நான் நம்பல அவர் வித்திருப்பாருன்னு. உங்களுக்கு புரியுங்களா? எனக்கு தெரியாது. நான் நம்பல ஒரு எஸ்பி இந்த வேலையை செஞ்சிருப்பார் நான் நம்பல. ஆனால் அவர் இருக்கும்போது நடந்ததுன்னா அவர் கண்ட்ரோலில் போலீஸ் இல்லைன்னு அர்த்தம். அதான கணக்கு. அதனால தானே மாற்றி நீங்கள் வச்சிருக்கணும்ல. அப்போ இங்கே அப்போ தார்மீக பொறுப்பு நீங்கள் வந்து உங்கள் போலீஸ் நீங்கள் போலீஸ் சொந்தமாக ஒத்துக்க மாட்டீங்கல்ல. அப்போ நீங்கள் நம்புறீங்க, அவங்க நம்பக்கூடாதா? அவங்களுக்குன்னா பிஜேபி போலீஸ், எங்களுக்குன்னா நியூட்ரல் போலீஸ், அது எப்படி இருக்கும்?
இந்த கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்தது. அப்படி யாரையுமே நீங்க வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணல, எந்த எந்த நடவடிக்கையும் எடுக்கலங்கிற பட்சத்துல நீங்க சிபிஐக்கே மாற்றலாமே, உங்க மேல தவறு இல்லை அப்படிங்கிறப்ப நீங்க சிபிஐக்கே மாற்றலாமேங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்தது.
சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. சஸ்பென்ஷனுங்கிறது ஒரு ஆக்ஷன், அது வந்து ஒரு ஒரு பனிஷ்மெண்ட். நான் சொன்ன ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு ஒரு தகவலுக்கா கரூர்லேருந்து போட்டு நீங்கள் சென்னை கூட கொடுத்துருங்க, நல்ல ப்ளம் போஸ்ட் கூட கொடுங்க, அது யாரும் வேணான்றா. அங்கே இவங்களுக்கு ஒரு நாலு இபி அதிகாரி கிடைச்ச மாதிரி ஒரு அதிகாரிக்கு அங்கே கரூர்லேயே வந்து இப்போ சொன்னவங்களுக்கு ஒரு ஒரு கிடைச்சது. அது மாதிரி யார் கேட்க போகிறா? ஏன்னா அதில் வந்து இல்லீகாலிட்டி ஏதாவது இருக்குன்னு யாராவது சொல்ல போகிறாங்க? யாரும் சொல்ல போகிறதில்ல. அது வரைக்கும். ஆனால் வந்து ஓகேப்பா எஸ்பி மாற்றம் தலைப்பு செய்தி போட்டிருப்பீங்களா இல்லையா? தலைப்பு செய்தி போட்டிருப்பீங்க, இவ்வளோதானேங்க. அப்போ மக்களுக்காக ஒரு விஷயம் சொன்னால் என்ன அதில் கெட்டு போயிருங்க. அப்போ I want to support my போலீஸ்ன்றீங்க, very good. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்னா அது பிஜேபி போலீஸ்னு சொல்லிடுறீங்க சிபிஐக்கு. ஸ்டேட் போலீஸ்னு தனியாக தானே சொல்லுவோம், அது டிஎம்கே போலீஸ்னு சொல்லுவோமா? ஸ்டேட் போலீஸ் வந்து டிஎம்கே போலீஸாக இருக்காது, ஆனால் சென்ட்ரல் போலீஸ் வந்து பிஜேபி போலீஸாக மாறும். நம்ப முடியும். ஒன்று ரெண்டுமே கட்சி தாங்கன்னு சொல்லிருங்க. தமிழ்நாடு போலீஸ் வந்து டிஎம்கே, சென்ட்ரல் போலீஸ் வந்து பிஜேபி சொல்லிருங்க. இல்லை ரெண்டுமே நியூட்ரல் ஒத்துக்கங்க. அவங்க வந்து பார்ஷியல், நாங்கள் நியூட்ரல், இது ஏற்க முடியாது இருக்காதுல்ல.